The Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Buy now.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
Marakkaiyar biryani ஒரு ஏஜென்சி மாதிரி ஆப்ரேட் பண்ணுறாங்க. ஒரு ஆஃபீஸ் வச்சு நீங்கள் எந்த வேலையும் செய்ய தேவையில்ல, கடை மட்டும் எடுத்து கொடுத்தா போகிறோம், அதுலேருந்து ஒரு டென் பர்சன்ட் டெய்லி உங்களுக்கு வருமானம் வரும்ன்ற மாதிரி சொல்லிட்டு எல்லாத்தையுமே மினிமம் ஆறு லட்சம், மேக்ஸிமம் இருபது லட்சம் ஒவ்வொருத்தட்டையும் வாங்கியிருக்காங்க. இரநூத்தி முப்பத்தி ஒம்பது பேர்ட்டு வாங்கியிருக்காங்க. அதாவது சார், மரக்காயர்ன்றது இது பழைய காலத்து biryani, அது அதுக்கப்புறம் இல்லை. அந்த பேரை பயன்படுத்திக்கினாரு. அந்த பேர் போட்டோடனே இது நான் தான் ஓனர், எங்கள் அப்பா தான் ஓனர், எங்கள் தாத்தா தான் ஓனர், இதை நான் தான் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணோம், இதுக்கப்புறம் நான் ஃபாரின் போயிட்டேன், அதுக்கப்புறம் நான் இந்தியாவுக்கு வந்துட்டேன், இப்போ இதை நான் வச்சு தமிழ்நாடு ஃபுல்லாக எஸ்டாப்ளிஷ் பண்ண போகிறேன். ஆக்சுவலாக அவங்களுக்கு மோட்டிவ் வந்து biryani வியாபாரம் பண்ணணும், கடை வைக்கணும்லாம் மோட்டிவ் கிடையாது. ஏமாற்றணும், ஏமாற்றி எல்லாத்தையும் பணத்தை வாங்கணும். இது என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ரெண்டு மூணு பிரான்ச் மொத்தம் ஓப்பன் பண்ணிவிட்டு இதை காமிச்சு எல்லாத்தையும் கலெக்ஷன் பண்ணுறாரு. இரநூத்தி முப்பத்தி ஒம்பது பேர்கிட்ட கலெக்ஷன் பண்ணிட்டார். அவரே என்ன பண்ணுறாரு, நேராக கோர்ட்டுக்கு போயிடுறாரு. கோர்ட்டுக்கு போயிட்டு ஓஎஸ் ஒன்று ஃபைல் பண்ணுறாரு. என்னன்னா, என்னை யாரும் ஃபிசிக்கலாக டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, எதாக இருந்தாலும் உங்களுக்கு லீகலாக கோர்ட்டு மூலியமாக தான் நான் மூவ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவர் ஓஎஸ் ஒன்று போட்டுறாரு. ஆக்சுவலாக அந்த அது மாதிரி ஒரு கேஸ் இது வரைக்கும் நான் அந்த கோர்ட்டையும் பார்த்ததே இல்லை. ஒரு ஏமாத்துறவனுக்காக ஒரு கேஸ் போட்டு அதை வந்து அந்த கேஸை வந்து நம்பர் பண்ணுறாங்கன்றது சாதாரணமாக நடக்காது. அந்த போலீஸ் ஸ்டேஷன் ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு வாய்தாக்கு போகும்போது ஒரு நூறு போலீஸ் அவருக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்க. யாருக்கு? அக்யூஸ்டுக்கு, பணம் வாங்கினவருக்கு. பாதிக்கப்பட்டவங்க ஒரு நூற்றி ஐம்பதுலேருந்து நூற்றி இருபது பேர் நூற்றி ஐம்பது பேர் வந்து அவங்களுக்கு அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கல. இந்த பணத்தை வாங்கி ஏமாத்துறவனுக்கு அவர் பாதுகாப்பு கொடுக்குறாரு. தமிழ்நாடு காவல்துறையில் எந்த காவல்துறையும் நீங்கள் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் ஏமாத்தினா உங்களுக்கு ஆயிரம் ரூபா ஃபோன் பண்ணுவான். கூட்டிட்டு வந்து போலீஸ் ஸ்டேஷனில் உட்கார வச்சு துட்டு கொடுக்குறீங்களா இல்லையான்னு கேட்பாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் முடிச்சு கொடுப்பாங்க. தமிழ்நாடு காவல்துறை நல்லா தான் இருக்குது. ஆனால் இவனை பொறுத்த வரைக்கும் அந்த ஆக்ஷன் எடுக்கலை.
என்ன அவருக்கு ஏதாவது பின்புலம் ஏதாவது இருக்கா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் பணத்தை கொடுத்து போலீஸை சரி கட்டுறாரு. கேரளாவில் பணம் வாங்கியிருக்காங்க, ஆந்திராவில் பணம் வாங்கியிருக்காங்க, தமிழ்நாட்டில் வாங்கியிருக்காங்க, சென்னையில், பாண்டிச்சேரியில் வாங்கியிருக்காங்க. இவ்வளோ தூரத்தில் இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, வந்து பேசும்போது கவனிப்பாங்க, எப்படி எப்படி நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன செய்கிறீங்க, எப்படி எங்களுக்கு லாபம் வரும்னு கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்க.
இப்போ ஒவ்வொருத்தர்கிட்டையும் அவரே இண்டிவிஜுவலாக இப்போ நான் இந்த மாதிரி தொழில் ஆரம்பிக்கிறேன்னா அவரே பேசினாரா?
மொத்தம் ஏழு பேர் சார். அவரு எந்த சீன்லையும் டைரக்டாக வர மாட்டார். அவருடைய அக்கௌண்ட்டுக்கு மட்டும் தான் பணம் போகும். அவர் ஃபோனில் தான் பேசுவார். இதை பாதிக்கப்பட்டதில் ஒருத்தர் பண்ணிக்கிறார் கர்நாடகாவில், சொல்லிட்டு பண்ணிக்கிறாரு. இதுக்கெல்லாம் காவல்துறை என்ன பண்ண போகுது?
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு Advocate Ramasamy இணைந்துள்ளார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போது ரீசெண்டாக இந்த மரக்காணம் biryani அதை சம்மந்தமாக ஒரு இஷ்யூ ஆச்சு, அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
Marakkaiyar biryani அது என்னாச்சுன்னா, கங்காதரன் ஒருத்தர், அவர் ஆக்சுவலாக ராஜபாளையம் சொந்த ஊர். அங்கேருந்து என்ன பண்ணுறாருன்னா ஒரு ஏஜென்சி மாதிரி ஆப்ரேட் பண்ணுறாங்க. ஒரு ஆஃபீஸ் வச்சு தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, பாண்டிச்சேரி இந்த அஞ்சு ஸ்டேட்டுக்கும் ஃப்ரான்ச்சைஸ் கொடுக்க போகிறோம். அது எப்படின்னா ஷாப் வச்சுக்கணும், நீங்களே ஷாப்பு வந்து ஓப்பன் பண்ணிக்கணும், அட்வான்ஸ் கொடுக்கணும், மற்றதெல்லாம் இவங்க ரெடி பண்ணி கொடுப்பாங்க. ஒரு பத்து கடை வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு கிச்சன், அது மாதிரி ஒரு செட்டப் ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு முதல்ல கேன்வாசிங் பண்ணுறாங்க. எல்லாரையும் கூப்பிட்டு கேன்வாசிங் பண்ணுறாங்க. நீங்கள் எந்த வேலையும் செய்ய தேவையில்ல, கடை மட்டும் எடுத்து கொடுத்தா போகிறோம், அதுலேருந்து ஒரு டென் பர்சன்ட் டெய்லி உங்களுக்கு வருமானம் வரும்ன்ற மாதிரி சொல்லிவிட்டு எல்லாத்தையுமே மினிமம் ஆறு லட்சம், மேக்ஸிமம் இருபது லட்சம் ஒவ்வொருத்தட்டையும் வாங்கியிருக்காங்க. இரநூத்தி முப்பத்தி ஒம்பது பேர்ட்டு வாங்கியிருக்காங்க. வாங்கிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பெரிய சின்ன திரை நடிகர்லாம் வச்சு அட்வர்டைஸ்மெண்ட்லாம் கொடுத்து வேலூரில் ஒரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணுறாங்க. அது மாதிரி ஒரு ரெண்டு மூணு இடத்துல ஓப்பன் பண்ணுறாங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அதை என்ன பண்ணுறாங்க, இமீடியட்டாக மூடிடுறாங்க. ஒரு ஃபார்மாலிட்டிக்கு அவங்களுக்கு எதுவுமே தெரியாது.
என்ன காரணம்?
ஆக்சுவலாக அவங்களுக்கு மோட்டிவ் வந்து biriyani வியாபாரம் பண்ணணும், கடை வைக்கணும்லாம் மோட்டிவ் கிடையாது. ஏமாற்றணும், ஏமாற்றி எல்லாத்தையும் பணத்தை வாங்கணும். இது என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ரெண்டு மூணு பிரான்ச் மொத்தம் ஓப்பன் பண்ணிவிட்டு இதை காமிச்சு எல்லாத்தையும் கலெக்ஷன் பண்ணுறாரு. இரநூத்தி முப்பத்தி ஒம்பது பேர்கிட்ட கலெக்ஷன் பண்ணிட்டார். கலெக்ஷன் பண்ண பிறகு அவரே என்ன பண்ணுறாரு, நேராக கோர்ட்டுக்கு போயிடுறாரு. கோர்ட்டுக்கு போயிட்டு ஓஎஸ் ஒன்று ஃபைல் பண்ணுறாரு. என்னன்னா என்னை யாரும் ஃபிசிக்கலாக டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, எதாக இருந்தாலும் உங்களுக்கு லீகலாக கோர்ட்டு மூலியமாக தான் நான் மூவ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவர் ஓஎஸ் ஒன்று போட்டுறாரு ராஜபாளையம் கோர்ட்லேயே. ஆக்சுவலாக அது கோர்ட் நான் தான் அட்டன் பண்ணேன், அந்த கேஸை கூட நான் தான் அட்டன் பண்ணேன். ஆக்சுவலாக அந்த அது மாதிரி ஒரு கேஸ் இது வரைக்கும் நான் அந்த கோர்ட்டையும் பார்த்ததே இல்லை. ஒரு ஏமாத்துறவனுக்காக ஒரு கேஸ் போட்டு அதை வந்து அந்த கேஸை வந்து நம்பர் பண்ணுறாங்கன்றது சாதாரணமாக நடக்காது. ஏதோ அந்த நேரத்தில் அந்த ஜட்ஜி இல்லை, அதை வச்சு அவர் ஓஎஸ் நம்பர் பண்ணிட்டுக்கிறாரு. இப்போ இன்னைக்கு வரைக்கும் ஜட்ஜி இல்லை அந்த கோர்ட்டில், முன்சிப் கோர்ட் தான் அது, இன்னைக்கு வரைக்கும் இல்லை. அவருடைய அது அதுக்கப்புறம் எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு ஒரு ஏமாத்துறாருன்றது தெரிஞ்சு போச்சு. ஃபோனில் கேட்குறாங்க, நேராக போய் கேட்குறாங்க, தரேன் தரேன் பணத்தை திருப்பி கொடுத்துட்றேன், பிஸ்னஸ் தானே போட்டீங்க, பணத்தை திருப்பி கொடுத்துறேன்னு சொல்றாரு. கொஞ்சம் பேருக்கு செக்கும் கொடுக்குறாரு. செக்கு போட்டால் பவுன்ஸ் ஆகுது. நேராக போய் கேட்டால் தரேன்றாரு. சூப்பராக பேசுவார், ஃபஸ்ட் கிளாஸாக பேசுவார். பேசி கன்வின்ஸ் பண்ணுறாரு எல்லாரையும். ஆனால் ஒரு லிமிட்டுக்கு மேலே எல்லாருக்கும் தெரிஞ்சு ஒரு ஏமாத்துறாருன்ட்டு. ஏமாத்துறாருன்னு தெரிஞ்ச உடனே எல்லாரும் லீகலாக ஆக்ஷன் எடுக்கிறாங்க. அங்கங்கே அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அவர் இன்னொரு டேலண்டாக ஒரு வேலை பண்ணிருக்காரு. அந்த விருதுநகரில் அவர் எந்த யார்ட்டையும் பணம் வாங்கலை. ஸோ அந்த மாவட்டத்தில் பணம் வாங்கியிருந்தாருன்னா அங்கே கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும். அங்கே அப்போ அந்த மாவட்டத்தில் அவரால் யாரும் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியல. எல்லாம் வெளி மாநிலம், வெளி மாவட்டம், வெளி மாநிலம் அப்படி கொடுக்குறாங்க. அப்போ அவங்கவுங்க என்ன பண்ணுவாங்க, ஜூரிஸ்டிக்ஷன் போது அந்தந்த மாவட்டத்தில் தான் கொடுக்க முடியும். இப்போ உதாரணத்துக்கு செங்கல்பட்டு மாவட்டத்தில் கொடுக்குறாருன்னா அவர் செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்க அவருடைய வீடு இருக்க இடத்துல அவர் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும். இப்போ உதாரணத்துக்கு மேல்மருவத்தூரில் ஒருத்தர் இருக்கார், பாய் ஒருத்தர் இருக்கார், அவரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே என்ன சொல்கிறாங்க, சார் உங்கள் ஜூரிஸ்டிக்ஷன் தான், ஆனால் ராம்நாட்டில் இருக்கார், அவர் ராமநாதபுரத்தில் இருக்கார், ராஜபாளையத்தில் இருக்கார், போய் கூட்டு வர முடியாதுன்றாங்க. அப்போ என்னதான் பண்ணுறது? அப்போது இது மாதிரி நிறைய இடத்துல கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே போலீஸ் ஸ்டேஷனில் என்ன சொல்கிறாங்கன்னா, இது கிட்டத்தட்ட இருபது இருபது கோடிக்கு மேலே வருது, அதனால் இஓடபிள்யூ போயிடுங்க.
அப்படின்னு டைரக்ஷன் பண்ணுறாங்க. அதே மாதிரி இவங்களும் இஓடபிள்யூ போகிறாங்க. இஓடபிள்யூ போனால் கம்ப்ளைண்ட் வாங்கி வச்சுக்கிறாங்க. ஆனாலும் கூட இவங்க இவங்க கோர்ட்டுக்கு போகிறாங்க இல்லையா ராஜபாளையம், அப்போ அந்த ராஜபாளையத்தில் வீடு பக்கத்தில் தான் இருக்கு. அதனால அந்த சம்மந்தப்பட்ட போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க எல்லாருமே. அந்த போலீஸ் ஸ்டேஷன் ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு வாய்தாக்கு போகும்போது ஒரு நூறு போலீஸ் அவருக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்க. யாருக்கு? அக்யூஸ்டுக்கு, பணம் வாங்கினவருக்கு. பாதிக்கப்பட்டவங்க ஒரு நூற்றி ஐம்பதுலேருந்து நூற்றி இருபது பேர் நூற்றி ஐம்பது பேர் வந்து அவங்களுக்கு அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கல. இந்த பணத்தை வாங்கி ஏமாத்துறவனுக்கு அவர் பாதுகாப்பு கொடுக்குறாரு. அப்போ நாங்கள் கேட்டோம், டிஎஸ்பி சித்ரான்னு ஒருத்தர் இருந்தாங்க, அவங்கள்ட்ட கேட்டது மாதிரி நீங்கள் பாதுகாப்பு கொடுக்குறீங்க கரெக்டு, ஆனால் இவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, இவங்களுக்கு என்ன பண்ண போறீங்க, நீங்களாம் வந்து கம்ப்ளைண்ட் கொடுங்க நான் பண்ணிடுறேன்னாங்க. அதே மாதிரி நாங்களும் கேஸ் முடிஞ்ச பிறகு நேராக போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டோம். போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட்டும் லாட்ஜ் பண்ணோம். அவரையும் கூப்பிட்டு விசாரிச்சாங்க. அவர் கூட ஒரு அம் ஒரு பதினஞ்சு அட்வொகேட் வந்தாங்க. வந்து ஏங்க இது வந்து லீகலான மேட்டர், இது வந்து சிவில் மேட்டருங்க, நீங்கள் கோர்ட்டில் பார்த்துங்கன்னா அவரை பாதுகாப்பாக கூட்டின்னு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் எஸ்பி கிட்ட, ஐஜி கிட்ட, டிஐஜி கிட்ட, இப்போ லாஸ்ட்டாக எங்கே கொடுத்தும் கம்ப்ளைண்ட் எடுக்கலைன்ன உடனே டிஜிபியை டைரெக்டாக பார்த்தோம். டிஜிபி இன்றைக்கி ஒரு வார்த்தை தான் சொன்னாங்க. டிஜிபி ஆஃபீஸில் இன்றைக்கி ஏடிஜிபி தான் விசாரிச்சார். ஒரே வார்த்தை கிடையாது, இவ்வளோ பேரை ஏமாத்துருக்கேன், அவனை ஏன் சும்மா விட்டீங்க அப்படின்னு போலீஸ் கேட்குறாரு. நல்லா நினச்சி பாருங்க, இவங்க இதே மாதிரி அராஜகம் பண்ணியிருந்தாருன்னா அதே போலீஸ் இவங்களை நீங்கள் ஏன் அராஜகம் பண்ணீங்க, நீங்கள் லீகலாக போக வேண்டியதுன்னு கேட்பாங்க. ஆனால் அதே போலீஸ் இன்னைக்கு கேட்குறாங்க, டிஜிபி ஆஃபீஸில் உட்காந்து நீங்கள் ஏன் சும்மா விட்டீங்க அவனுன்ட்டு.
ஒரே ஒரு இது சார், இப்போ அவர் செக்கு கொடுத்தாருன்றீங்களா, இப்போ செக் பவுன்ஸ் ஆயிருக்கு, அப்போ செக் மோசடி வழக்கே போடலாமே?
போடலாமே, எல்லா இடத்துலையும் போடலாம்.
வழக்கு யாராவது போட்டிருக்கீங்களா அது?
நிறைய பேர் போட்டிருக்காங்க, எங்கேயும் அவர் ஆஜராகலை.
ஓகே.
இன்னும் செக் பவுன்ஸ் கேஸை வந்து ப்ரொசீட் பண்ணுறதுக்கு ஒரு மாதம் டைம் இருக்குது. அதுக்கப்புறம் லீகல் நோட்டீஸுக்கு பதினஞ்சு நாள், அதுக்கப்புறம் முப்பது நாள் ஃபைலிங்கு, அதுக்கப்புறம் ஸ்வான் எடுத்து தான் நம்பர் பண்ணுவாங்க, அதுக்கு ஒரு ரெண்டு மாதம் ஆகும். அதுக்கப்புறம் சம்மனே போகும், நம்பர் ஆகும், அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து டைம் லிமிட் இருக்குது. ஆனால் இம்மிடியட்டாக பாதிக்கப்பட்டவங்கன்னு உங்களுக்கு ரெமெடி என்ன இருக்குது? இதே காவல்துறை உங்களுக்கு நல்லா தெரியும், தமிழ்நாடு காவல்துறையில் எந்த காவல்துறை நீங்கள் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் ஏமாத்திங்கன்னா உங்களுக்கு ஆயிரம் ரூபா ஃபோன் பண்ணுவான். கூட்டிட்டு வந்து போலீஸ் ஸ்டேஷனில் உட்கார வச்சு துட்டு கொடுங்களா இல்லையான்னு கேட்பாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் முடிச்சு கொடுப்பாங்க. தமிழ்நாடு காவல்துறை நல்லா தான் இருக்குது. ஆனால் இவனை பொறுத்த வரைக்கும் அந்த ஆக்ஷன் எடுக்கலை.
என்ன அவருக்கு ஏதாவது பின்புலம் ஏதாவது இருக்கா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் பணத்தை கொடுத்து போலீஸை சரி கட்டுறாரு. இல்லைன்னா இதே காவல்துறை சும்மா வச்சிருக்க மாட்டாங்களே. காவல்துறை யாருக்கும் நண்பனும் இல்லை, விரோதியும் இல்லை. பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஏதாவது பண்ணணும்னா நேராக காவல்துறை நீங்க தானே ஆகணும். அதே காவல்துறை ஆக்ஷன் எடுக்கிறான்னு என்ன பண்ணணும்? அவங்க கூட்டு ரிமாண்ட் பண்ணியிருப்பாங்க. இது வரைக்கும் பண்ணலையே. அப்போ அதுக்கு என்ன அர்த்தம்? இப்போ என்ன சொல்றாங்கன்னா லாஸ்ட்டாக போய் கேட்கும்போது அவர் எஸ்கேப் போயிட்டார், அங்கே இல்லை அப்படின்ற காரணத்தை சொல்றாங்க. நீங்க நினைச்சு பாருங்க,
இத்தனை நாள் பணம் தர்றேன் உங்களுக்கு எதுன்னு சொல்லிட்டு இருந்தவர் இப்போ எஸ்கேப் ஆயிட்டார்.
எஸ்கேப் ஆயிட்டார். இதை காவல்துறையும் சொல்றாங்க, இவ்வளவு நாள் வீட்டில் இருந்தாரு கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாரு, இப்போ எஸ்கேப் ஆயிட்டாங்க. இந்த காரணத்தை மட்டும் காரணம் சொல்றாங்க காவல்துறை. ஆனா அதுக்கு ரெமெடி என்ன? இந்த பாதிக்கப்பட்டவருடைய நிலைமை என்ன?
இதை பாதிக்கப்பட்டதில் ஒருத்தர் பண்ணிடுறாரு கர்நாடகாவில், சொல்லிட்டு பண்ணிக்கினாரு. இதுக்கெல்லாம் காவல்துறை என்ன பண்ண போகுது, என்ன ஆக்ஷன் எடுப்பாங்க?
இப்போ ஆஸ் அட்வொகேட்டாக நீங்கள் அடுத்த கட்டம் என்ன?
அதுக்கடுத்து நாங்கள் செக் கேஸ் தான் எல்லாருமே செக் கேஸ் போட சொல்லியிருக்கோம். நாங்கள் இப்போ டிஜிபிகிட்ட மூவ் பண்ணியிருக்கோம். டிஜிபி காவல்துறை எஸ்பி கிட்ட மூவ் பண்ணுற சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு அவர் இந்த காவல்துறை எஸ்பி மேலே நம்பிக்கை இல்லை. அதனால் நாங்கள் வேறு ஏதாவது மாவட்டத்துக்கு மாற்ற சொல்லியிருக்கோம். மாற்றி கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி இஓடபிள்யூக்கும் போயிருக்கோம். அதாவது சார், அதாவது பாதிக்கப்பட்டவங்க எல்லாத்துக்கும் சொல்கிற இடத்துக்குலாம் போகிறாங்க சார். அவங்களுக்கு தேவை ரெமெடி வேணும். பணம் கொடுத்துட்டாங்க, பணம் வாங்கணும். ஆனால் இது இதை யார் செய்கிறது? காவல்துறை காரணம் சொல்லலாம். நீங்கள் அஞ்சு லட்சம் வரைக்கும் இங்கே விசாரிப்பாங்க, இருபத்தஞ்சு லட்சம் வரைக்கும் இங்கே விசாரிப்பாங்க, இதெல்லாம் கரெக்டுங்க. ஆனால் ஒரே ஒரு கம்ப்ளைண்ட் வந்து ஒரு அஞ்சு லட்சமோ இல்லை பத்து லட்சமோ ஆனோ ஏன் அவங்க மேலே எஃப்ஐஆர் போட்டு ரிமாண்ட் பண்ண முடியல? நிறைய இடத்துல எஃப்ஐஆர் போட்டு பெண்டிங் நிற்குது. காவல்துறை ஆக்ஷன் எடுக்கல. எல்லாத்தையுமே அவர் சரி கட்டுறாரு. எங்கெங்கெல்லாம் எஃப்ஐஆர் இருக்குதோ அங்கே வந்து அவர் சரி கட்டுறாரு. இதெல்லாம் யார் ஆக்ஷன் எடுப்பா, எப்படி இவங்களுக்கு ரெமெடி கிடைக்குன்னு நாங்கள் காத்துன்னு இருக்கோம்.
இப்போ அவர் ஏதாவது ஸ்கீம் சொல்லியிருப்பார்ல சார், இந்த biriyani இப்போ நிறைய பேர் இருக்காங்க, அந்த பர்டிகுலர் பிரியாணிக்கு இத்தனை மக்கள் போய் இதாகிறதுக்கான காரணம் என்ன சார்? அதில் என்ன அவர் ஆசை வார்த்தைகளை என்ன சொன்னார்? அது மாதிரி
அதாவது சார், மரக்காயன்றது இது பழைய காலத்து biriyani. marakkaar ஒரு காலத்தில் ரொம்ப ஃபேமஸாக போயிருந்தது. இப்போ எப்படி தலப்பா கட்டி இதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, ஃபர்ஸ்ட் இது ஆற்காடு biriyani இதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, இது மாதிரி மரக்காயன்றது பழைய காலத்தில் ரொம்ப ஃபேமஸாக போயிருந்தது. அது அதுக்கப்புறம் இல்லை. அந்த பேரை பயன்படுத்திக்கினாரு. அந்த பேர் போட்டோடனே இது நான் தான் ஓனர், எங்கள் அப்பா தான் ஓனர், எங்கள் தாத்தா தான் ஓனர், இதை நான் தான் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணோம், இதுக்கப்புறம் நான் ஃபாரின் போயிட்டேன், அதுக்கப்புறம் நான் இந்தியாவுக்கு வந்துட்டேன், இப்போ நான் வச்சு தமிழ்நாடு ஃபுல்லாக எஸ்டாப்ளிஷ் பண்ண போகிறேன், தமிழ்நாடு ஃபுல்லாக இன்றைக்கி marakkaar biryani தெரியாத இடமே இருக்கக்கூடாது, அது மாதிரியான ஒரு செட்டப்பை கொண்டு வர போகிறேன் அப்படின்னு சொல்லி தான் எல்லாரையும் ஆசை வருது.
அதாவது நான் ரெசிபிஸ் எல்லாம் கொடுத்துருவேன் உங்களுக்கு, இந்த மாதிரி செட்டப்லாம் பண்ணி கொடுத்துருவேன். அதுலேருந்து நீங்கள்
சார் எதுவுமே தேவையில்லை, நீங்கள் அட்வான்ஸ் மட்டும் கொடுத்து அந்த அக்ரிமெண்ட்டை கொடுத்தா போதும். மீதி செட்டப்பு, பத்து கடைக்கு ஒரு கிச்சனு, அது சேல்ஸ்மேனு எல்லாமே அவர் பார்த்துக்குவார். ஆனால் உங்களுக்கு பத்து பர்சன்ட் லாபம் கொடுத்துருவார் டெய்லி. இப்படி சொல்லி தான் ஏமாத்திருக்காரு. இது மக்களும் ஏமாந்துட்டாங்க
இப்போ இரநூறு ப்ளஸ் ஆளுங்களுக்கு இந்த மாதிரி அவர் உரிமத்துக்கு இது பண்ணியிருக்காரு. அதில் ஒரு சில பேர் பண்ணியிருக்காருன்றீங்களே, இப்போ அவங்களுக்கெல்லாம் அவங்க கரெக்டாக வியாபாரம் நடந்துட்டு இருக்கா?
சார். ரெண்டே ரெண்டு கடை தந்திருக்காரு, மதுரையில் ஒன்றும் வேலூரில் ஒன்றும். அதுக்கப்புறம் அதையும் மூட்டார் சார். அவருடைய மோட்டிவ் வந்து biriyani கடை திறக்கிறது இல்லை, பணத்தை வாங்கினு ஏமாத்துறது. அந்த மோட்டிவ் தான் அவர் வாங்கியிருக்காரு. biriyani கடை வாங்கி வச்சே ஆகணும்னா அட்லீஸ்ட் ஒரு ஒரு செவன்டி பர்சன்ட் எல்லாருக்கும் biriyani கடை திறந்து கொடுத்துருப்பாரு. அதில் வியாபாரம் ஆகுதா இல்லையான்னு தெரிஞ்சிருக்கும். ஒருவேளை வியாபாரம் ஆகி லாஸ் ஆயிடுச்சுன்னா பரவாயில்ல, அப்படிலாம் அவர் பண்ணல. முழுக்க முழுக்க இவங்க அவங்களுக்கு பணம் கொடுத்ததுக்கு அக்ரிமெண்ட் இருக்கு. எல்லாருமே ஆன்லைன்ல தான் கொடுத்துருக்காங்க, யாரும் கையில கொடுக்கல, எல்லாருக்குமே ஆன்லைன்ல தான் கொடுத்துருக்காங்க. அவரு அழகாக வாங்கியிருக்காரு ஆன்லைன்ல. அது இல்லாமல் எல்லாருக்கும் அட்வான்ஸ் கொடுத்துருக்காங்க, எல்லா கடைக்கும் அட்வான்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுவும் லாஸு. அதை கூட அவங்க கேட்கல. அவங்க அட்வான்ஸ் கொடுத்தாங்க, ரெண்டு மாதம் மூணு மாதம் கடை திறக்க முடியல, அதுக்கப்புறம் அவர் வாங்கினாருன்னு வச்சுங்க, மீதி மீதி போக மீதி வாங்கிட்டு இருப்பாரு. ஆனால் இவர்கிட்ட கொடுத்தது ஆன்லைனில் கொடுத்தாங்க, அந்த அமௌண்ட் கொடுக்கணும்ல அவர்.
இது ஏன் காவல்துறையால் வாங்கி கொடுக்க முடியல?
சரி, இப்போது நிறைய விழிப்புணர்வு வருது, நிறைய இப்போ படங்கள் கூட அது சம்மந்தமாக வருது, நிறைய படங்கள். இதெல்லாம் தாண்டியும் மக்கள் போய் அந்த இடத்துல ஏமாந்துட்டு அதுக்கப்புறம் போய் போலீஸ்காரங்கிட்ட ஏதாவது நம்ம போனோம்னா இந்த மாதிரி அந்த இடத்துல நம்ம கொஞ்சம் லேட் ஆகுது இல்லை தாமதமாகுதுன்னா முதல்ல நம்மளே கொஞ்சம் ஏன் சார் ஒரு ஜாக்கிரதையாக இருந்திருக்கலாம். என்னென்ன வார்த்தை எந்த விதத்தில் அவங்க ஏமா எந்த இடத்துல அவங்க ஏமாந்தாங்க சார் நீங்கள் பார்க்குறது?
அதாவது சார், யாருக்கும் எல்லாருமே வந்து பிஸ்னஸ் பண்ணி பிழைக்கணும்னு தான் எல்லாம் ஆசைப்படுவாங்க. யாரும் கடன் கொடுக்கல, ஏமாந்து போகிறேன்னு கொடுக்கல. ஒரு பிஸ்னஸ் ரீதியில் நம்ம பிஸ்னஸ் பண்ணும்போது நமக்கு லாபம் கிடைக்குது. பிஸ்னஸ் பண்ணி தான் ஒரு கடையை வச்சு அதில் biriyani ஷாப் வச்சு அதில் வியாபாரம் பண்ணி அதில் லாபம் வருதுன்னு தான் அவர் சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன வார்த்தைகள்லாம் லாபகரமான விஷயமா தான் சொல்லியிருக்காரு. ஆனால் அவர் ஏமாத்தணுன்ற நோக்கத்தில் சொல்லியிருக்காரு ஒழிய மக்களை மக்கள் வந்து ஏமான்ற நோக்கத்தில் யாருக்கும் துட்டு கொடுக்கல. பணம் கொடுக்குறவங்க அத்தனை பேருமே அவர் சொல்கிற வார்த்தையில் யோ பிஸ்னஸ் இந்த இப்படி ஒரு biriyani எல்லாரும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. முன்னெல்லாம் வந்து ரொம்ப கம்மி. இப்போ வந்து எல்லாருமே biriyani நல்லபடியாக எல்லா இடத்துலையும் நல்லா வியாபாரம் ஆகிட்டு இருக்கு. அதுவும் மரக்காயன்றது ரொம்ப ஃபேமஸான நேம். இந்த நேமில் வந்தால் biriyani ஒரு வேளை நமக்கு நல்ல லாபம் வருமோ அந்த ஒரு எண்ணத்தில் தான் மக்கள் கொடுத்துருக்காங்க. ஒழிய யாரும் ஏமாறணும்னு எண்ணத்தில் கொடுக்கல. ஏமாத்தணுன்ற எண்ணத்துல ஒரு பணம் வாங்கியிருக்காரு. இதில் மக்கள் வந்து ஏமாந்துட்டாங்கன்னா யாரும் வந்து சும்மா போயிட்டு கண்ணை மூடின்னு கொடுத்துடல. அவர் ஏற்கனவே கடை வச்சிருக்கிறத போய் பார்த்துருக்காங்க. இதில் அட்வர்டைஸ்மெண்ட் எல்லா டிவிலையும் வருது. எல்லா சின்னத்திரை நடிகர்களும் கிட்டத்தட்ட ஒரு இருபது பேர் நடிச்சிருக்காங்க அதில். ஸோ இதை நம்ப தானே செய்வாங்க. பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் யாரும் வந்து விசாரிப்பாங்க. விசாரிக்கும் இப்போ ராஜபாளையம் இருக்குது, அவங்க கர்நாடகாவில் பணம் வாங்கியிருக்காங்க, கேரளாவில் பணம் வாங்கியிருக்காங்க, ஆந்திராவில் பணம் வாங்கியிருக்காங்க, தமிழ்நாட்டில் வாங்கியிருக்காங்க, சென்னையில், பாண்டிச்சேரியில் வாங்கியிருக்காங்க. இவ்வளோ தூரத்தில் இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, வந்து பேசும்போது கவனிப்பாங்க, எப்படி இப்போ எப்படி நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன செய்கிறீங்க, எப்படி எங்களுக்கு லாபம் வரும்னு கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்க.
இப்போ ஒவ்வொருத்தர்கிட்டையும் அவரே இண்டிவிஜுவலாக இப்போ நான் இந்த மாதிரி தொழில் ஆரம்பிக்கிறேன்னா அவரே பேசினாரா?
மொத்தம் மொத்தம் ஏழு பேர் சார். அவரு எந்த சீன்லையும் டைரக்டாக வர மாட்டார். அவருடைய அக்கௌண்ட்டுக்கு மட்டும் தான் பணம் போகும். அவர் ஃபோனில் தான் பேசுவார்.
இந்த மார்க்கெட்டிங் சம்மந்தமான விஷயங்கள்லாம்
எல்லாமே அந்த ஏழு பேர். நான் சொன்ன அந்த ஒரு ஏழு பேரை வச்சு ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு ஒரு ஆள்
ஏழு பேருமே உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸா எப்படி?
ஃபேமிலி, அதான் அண்ணன் பையன், அண்ணன், ஒரு நாலஞ்சு பேர் ஜிஎம் மாதிரி ஒரு விசிட்டிங் கார்டு போட்டு கொடுத்துருக்காரு. எனிவே, அதாவது வந்து அவர் அவரோட சேர்த்து ஒரு ஏழு பேர் மொத்தம் இதில் இன்வால்வ் ஆனவங்க பார்த்தீங்கன்னா, மற்ற யாரும் இன்வால்வ் ஆகலை. இந்த ரெண்டு கடையில் வேலை செஞ்சவங்களுக்கு சம்பளம் கொடுக்கல, அவங்களாம் வேலைக்கு வந்தவங்க. பட் இவங்கெல்லாம் வந்து எல்லா விஷயமும் தெரிஞ்சு இவங்க வேற வேலை செஞ்சவங்க. இந்த ஏழு பேருமே எல்லா ஏழு பேருக்குமே தெரியும். இந்த அக்ரிமெண்ட் போடும்போது கூட ஒரு ரெண்டு பேர் பேர்ல தான் அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. அந்த ராஜபாளையம் அட்ரஸை வச்சு ராஜபாளையத்தில் ஒரு ஆஃபீஸ் வச்சிருக்காங்க. ஏற்கனவே biriyani கடை ஒரு கடை வச்சிருந்தா கூட போய் பார்க்குறாங்க, இதை எப்படி ஓப்பன் பண்ணுறாங்கன்னு பார்க்குறாங்க. பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் ஒரு வியாபாரம் பண்ணி பிழைக்கணும்னு எல்லாம் நினைப்பாங்கல்ல,
கண்டிப்பா.
அது அப்படிதான் பணம் கொடுத்தாங்களோ ஒழி யாரும் வேற எதுவும் வட்டி கொடுத்தோம் இல்லை ஏமாத்தி விட்டு அப்படி சொன்னா பரவாயில்லையே. வியாபார ரீதியாக பணம் கொடுக்குறது சகஜம் தானே.
ஒரு வியாபாரம் நம்ம ஏரியாவில் பண்ணி நம்ம ஒரு பெரிய ஆள் ஆகணும்னு நினச்சி தான் கொடுத்துருக்காங்க. இதில் ஏமா இவன் ஏமாத்துவோன்ற எண்ணம் இவங்களுக்கு இல்லை. அவங்க வந்து அதுக்கு தகுந்த மாதிரி பொதுமக்கள்கிட்ட பேசுகிறாங்க. அதுக்கு தனியாக டேலண்டாக ஒரு ஆளுங்களை வச்சு தான் பேசி பணத்தை வாங்கியிருக்காங்க. இது முழுக்க முழுக்க அவங்களுடைய எண்ணம் வந்து ஃபுல்லாக மக்களை ஏமாற்றணுன்ற எண்ணத்தோடு தான் அவங்க பண்ணியிருக்காங்க. பட் பொதுமக்கள் ஏமாந்துட்டாங்க.
சார், இப்போது அவர் ஃப்ரான்ச்சைஸ் கொடுக்குறதுக்கு முன்னாடி அவருக்கு இந்த ஆர்சி, இந்த ரெஜிஸ்ட்ரேஷன்லாம் பண்ணியிருப்பார்ல சார், இதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி பார்த்தாங்களா? யாராவது இரநூறு பேரில் யாராவது ஒரு சில பேராவது பார்த்துருப்பாங்களா சார்? அவர்கிட்ட எல்லா லைசன்ஸ் எல்லாமே வச்சிருந்தாரா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் இரநூத்தி முப்பத்தி மூணு பேருக்கு காமிச்சிருக்காரு. இவங்களையும் காமிச்சிருக்காரு, இதுக்கு பணம் கட்டாதவங்கள்ட்டையும் காமிச்சிருக்காரு. சார் வரும்போதே ஒரு ஒரு மேனேஜர் வந்து பேச வரும்போது மேனேஜர் வந்து ஒரு புக்லெட்டோட தான் வராரு. சார் நான் அந்த பேரில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி வச்சிருக்கேன், இந்த அக்கௌண்ட்டில் எங்களுக்கு ஆப்ரேட் ஆகுது, இந்த பிரான்ச்சில் வியாபாரம் ஆகிட்டு இருக்கு, இந்த இவ்வளோ பேர் என்கிட்ட வேலை செய்கிறாங்க, இவ்வளோ எவ்வளவும் அவ்வளவும் ரெக்கார்டடாக தான் காமிக்கிறாங்க. அப்படி தான் ஏமாந்துருக்காங்க.
ஒரு வெப்சைட் மாதிரி அவர்
வெப்சைட் மாதிரி எல்லாத்தையும் கிரியேட் பண்ணியிருக்காரு. அக்கௌண்ட் டிரான்சாக்ஷன் மூலம் கொண்டு காமிக்கிறாரு. அப்போ இவர் எல்லாமே இவர் வந்து மோட்டிவ் வந்து எப்படியாவது ஏமாத்தணுன்றதுல ஃபோர்ஜரி அவர் ரெடி பண்ணியிருக்காரு. இதை பார்த்து மக்கள் வந்து ஏமாந்துட்டாங்க. ஆனால் biryani வந்து அவர் பேரில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காரு, அதெல்லாம் காமிச்சார் அவர்.
இப்போ நீங்கள் போலீஸ் கிட்ட போனீங்க, எதுவும் இதாகலை சார். இப்போ சட்டத்துறையில் போனால் நீங்கள் அட்வொகேட்டாக நெக்ஸ்ட் என்ன முடிவு எடு அடுத்த கட்டம் என்ன எடுத்துகிட்டு போக முடியும் சார்?
சார் இப்போ ஒரே வழி தான் சார். செக்கு ஒரு சிலருக்கு செக் கொடுத்துருக்காரு சார். அந்த செக்கெல்லாம் பிரச்சனை பண்ண சொல்லியிருக்கோம். பேங்க்கில் எல்லாமே பவுன்ஸ் ஆகிருது. அதை எட்டு வந்து திரும்பி செக்கஸ் அந்தந்த இடத்துல அவங்க போட சொல்லியிருக்கோம். இது போட்டால் கூட இது வரைக்கும் போட்டவங்களுக்கும் அப்பியர் ஆகலை, அவர் இது வரைக்கும் ஆகலை. இதுக்கப்புறம்
இப்போ அவர்கிட்ட பணம் இல்லைன்னு சொல்லிட்டாரு. அப்போ செக் செக் பவுன்ஸ் கேஸும் போட்டு பணம் இல்லைன்னு சொல்கிறவர்கிட்ட வசூல் பண்ண முடியுமா?
சார் அதாவது சார் பணம் இல்லைன்னு சொல்கிறாரு, ஆனால் ஒரு வீடு வந்து இப்போ ரீசெண்டாக அஞ்சு கோடி ரூபாய்க்கு கட்டிருக்காரு. இடத்த வாங்கி அஞ்சு கோடி ரூபாய்க்கு வீடு மட்டும் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. நேராக பார்த்தவங்க எல்லாம் சொல்கிறாங்க. அது இல்லாமல் இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் சொல்கிறீங்க எவ்வளோ மன உளைச்சலுக்காக எவ்வளோ நம்ம போட முடியும்ட்டு. சார் ஒருத்தர் இறந்துட்டார், அவருக்கு எவ்வளோ ஃபிக்ஸ் பண்ணுவீங்க நீங்கள்? மன உளைச்சலுக்கு வந்து இவ்வளோன்னு ஸ்கேல் கிடையாது. இப்போ ஒருத்தர் இறந்துட்டாருங்க, அவருக்கு எப்படி நீங்கள் ஸ்கேல் பண்ணுவீங்க? மன உளைச்சல்ன்றது எவ்வளோ வேணாலும் போடுவாங்க, அவங்களுடைய மன உளைச்சலை பொறுத்து, அவங்களுடைய பாதிப்பை பொறுத்து.
அதான் கேட்குறேன்
இப்போ ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா வச்சிருந்ததே பத்து லட்சம் வச்சிருப்பாங்க, அதை கொடுத்துட்டு இருப்பாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, இல்லை நான் சட்டம் தான் சொல்றேன் நானும்
சட்டத்துறையில் சார். இப்போ அவங்க தரப்பில் என்ன சொல்லப்படுதுன்னா, இருபத்தோரு கடைகள் திறந்து நடந்துட்டு இருந்தது. ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு தான் அந்த கடைகளை அவங்களால ரன் பண்ண முடியாமல் க்ளோஸ் பண்ணாங்க. இப்போ மீதி உள்ள மக்கள் அவங்களுக்கு எப்போ எந்த தருணத்தில் சார் அவங்க உணர்ந்தாங்க நம்ம ஏமாந்துட்டோமோ என்னன்ட்டு, அந்த எந்த சமயத்தில் அவங்க உணர்ந்தாங்க சார்?
சார், இவங்க சொன்னது இருபத்தி ஒரு கடைன்னு ஏதோ சொல்லியிருக்காங்க. இருபத்தொரு கடையெல்லாம் திறக்கலை, திறக்க போகிறதா அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணாங்க. இன்னைக்கு டேட்டில் உதாரணத்துக்கு இப்போது ராணிப்பேட்டில் ஒரு இடத்துல கடை திறக்கிறதா அனௌன்ஸ் பண்ணாங்க. அதே டேட்டில் திருச்சியில் ஒரு கடை திறக்கிறதா சொன்னாங்க. அதே டேட்டில் சேலத்தில் ஒரு கடை திறக்கிறதா சொன்னாங்க. திறக்கல. அவங்க அந்த கணக்கு தான் சொல்கிறாங்க, நாங்கள் அந்த டேட்டில் திறக்கிறோன்னு சொல்லியிருந்தோம், திறந்துட்டோன்றாங்க. அப்படிலாம் திறக்கலை. அதாவது ஒரு ஒருத்தர் பணம் கட்டியிருந்தார், ஒரு உதாரணத்துக்கு இப்போ ராணிப்பேட்டில் திறக்கிறேன்னு சொல்லினோன்னு போய் செக் பண்ணியிருக்காரு.
அங்கே போனால் கடை எடுத்திருக்கு, திறக்கல. அன்னைக்கு டேட்டில் திறப்புன்னு சொன்னாங்க, திறக்கல திறக்கல திறக்கல.
மீதி இருபத்தோரு கடை இதே மாதிரி தொடங்கலாம்.
என்ன காரணம்னா அந்த ரெண்டு கடையை வச்சு இவங்க இருபத்தி ஒன்னா திறக்க போறேன்னு சொல்லிட்டு பேப்பர் இதெல்லாம் நோட்டீஸ்லாம் போட்டாங்க, இன்விடேஷன்லாம் அடிச்சிட்டாங்க, யார் வரப்போறாங்க சீஃப் கெஸ்ட் போகிற அடிச்சிட்டாங்க. ஆனால் பண்ணல. அவங்க என்ன சொல்றாங்கன்னா அந்த இன்விடேஷன் அடிச்சதெல்லாம் கணக்கு சேர்த்துக்கினாங்க. இந்த டேட்ல கடை திறப்புன்னு சொன்னாங்க இல்லையா, அதெல்லாம் கணக்கில் சேர்த்துக்கினாங்க. இதுக்காக ஆளை வந்து என்கேஜ் பண்ணிட்டாங்க வேலைக்கு. அவங்கள வச்சு இந்த கடை திறக்க போறோன்றது ஆளை என்கேஜ் பண்ணிட்டாங்க. அவங்களாம் வெளிநாட்டவர்கள், வெளி ஊரில் இருக்கவங்க, அவங்கள என்கேஜ் பண்ணி அவங்களுக்கு தான் பணம் தரல சார். கடையை திறக்காம ஆளை என்கேஜ் பண்ணி ஒரு மாதம் சும்மா குறைச்சாங்க அந்த பணம் கொடுக்க முடியும். அவங்களுக்குலாம் யாருக்கும் சம்பளம் கொடுக்கல. வேலை செஞ்ச ரெண்டு கடைக்கே இன்னும் சம்பளம் கொடுக்கல யாருக்கும். மொத்தமே ஒரு ஆறு மாசமோ ஏழு மாசமோ திறந்துருந்தது, அதில் அஞ்சு மாசம் சம்பளம் கொடுக்கல. அப்புறம் யார் வேலை செய்வா?
அஸ் அட்வொகேட்டாக நீங்கள் இப்போ நெக்ஸ்ட்டு ஃப்ரான்ச்சைஸ் பிஸ்னஸில் ஒருத்தங்க என்டர் ஆகணும்னு நினைக்கிறாங்கன்னா அவங்க எந்தெந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் செக் பண்ணணுன்ட்டு நீங்கள், ஏன்னா ஒரு இப்போ இவ்வளோ அனுபவப்பட்டிருக்கீங்க, அதில் நீங்கள் மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க சார்?
அதான் சார், எல்லாரும் வந்து பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, அதில் வருமானம் ஈட்டுன்னு நினைக்கிறாங்க. அதில் தப்பு இல்லை. யாரும் ஃபோர்ஜரி பண்ணியோ இல்லை ஏமாத்தியோ பிழைக்கணும்னு நினைக்கல. பொதுமக்கள் அப்படி நினைக்கும் பட்சத்தில் அட்லீஸ்ட் அவங்க இதுக்கு தகுதியானவங்களா, ஒரு ஹோட்டல் வச்சு நடத்துகிறாங்கன்னா அந்த ஹோட்டல் வச்சு நடத்துறதுக்கு இவங்க தகுதியானவங்களான்றதை செக் பண்ணணும். அதே மாதிரி இதுக்கு முன்னாடி அவங்க என்னென்ன பண்ணிருக்காங்கன்றதை செக் பண்ணணும். அதாவது மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா சொல்கிறத நம்பிடுறாங்க, வார்த்தைகளை நம்பிடுறாங்க. வார்த்தைகளை நம்பக்கூடாது. ப்ராப்பராக அவங்க ஹோட்டல் வச்சுருக்காங்க, எத்தனை வருஷம் அனுபவம் இருக்குது, இது வரைக்கும் எங்கெங்கெல்லாம் ஃப்ரான்ச்சைஸ் வச்சுருக்காங்க, இது வரைக்கும் எவ்வளோ வருஷம் ஹோட்டல் நடத்திருக்காங்க, அவங்களுக்கு என்ன அனுபவம் இருக்குன்றதை நேரடியாக போய் பார்த்து தெரிஞ்சுக்கினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
சார் ரொம்ப நன்றி சார், thank you.
நன்றி.
The Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Buy now.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.